வணக்கம் கபேதன் வாடிக்கையாளர்களே, இன்று இலுப்பை பூ சம்பாவை பற்றி பார்ப்போம். இது இளம் பச்சை நிறத்தில் காணப்படும், சன்னமாகவும் காணப்படும். ஆகவே சோறாகவோ கஞ்சியாகவோ நாம் சாப்பிடலாம். இதன் பலன் என்னவென்றால் மூட்டு வலியை சரி பண்ணும், பக்கவாதத்தை சரி பண்ணும், சர்க்கரை நோயை குணப்படுத்தும். இது இலுப்பை பூ போல இருப்பதால், அந்த மணம் வருவதால் இது இலுப்பை பூ சம்பா என்று அழைப்பர். இது நமது கபேதன் அங்காடியில் கிடைக்கும் மிகவும் பயனுள்ள அரிசி. வாங்கி பயன்படுத்துங்கள். இந்த இலுப்பை பூ சம்பாவை வாங்கி பல முதியவர்கள், பல நரம்பு பிரச்சனை உள்ளவர்கள் இதை பயன்படுத்தி மிகவும் பலன் அடைந்துள்ளனர். ஆகவே இது கபேதனின் நல்ல ஒரு அனுபவம். நீங்களும் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். இது மிகவும் நல்லது. எலும்புக்கும் நரம்புக்கும் பக்கவாதத்திற்கும் சர்க்கரை நோய்க்கும் மிகவும் நல்லது. வாங்கி பயன்படுத்துங்கள். மேலும் இது பச்சை அரிசியை ஆக சாப்பிடும்போது மிகவும் வாசனையாக இருக்கும். அந்த இலுப்பை பூ வாசனையே வரும். அதனால் தான் இதற்கு இலுப்பை பூ சம்பா என்று பெ பெயர் வைத்துள்ளனர். மிகவும் நல்ல சுவையான அரிசி. கஞ்சி சாப்பிடும்போது சொர்க்கத்தையே காண்பீர்கள். அவ்வளோ அழ அவ்வளோ சுவையாக இருக்கும். வாங்கி பயன்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.